நண்பர்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். உங்கள் வாழ்க்கையில் உடல் நலமும் செல்வ வளமும் பெற்று வாழ Sew with Yasar மற்றும் தமிழ் ஸ்டாக் சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, நம்ம பதிவிட்ட லைனிங் இல்லாத ப்ளவுஸை வச்சு, அளவு ப்ளவுஸை வச்சு எப்படி லைனிங் இல்லாத ப்ளவுஸை வெட்டுறது அப்படிங்கிறத வீடியோவை 3 பதிவுகளாக வெளியிட்டோம். அதையெல்லாம் நல்லா பாருங்கள், பார்த்து நீங்கள் பயிற்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதில் சந்தேகங்கள் இருந்தால் கேளுங்க, நான் தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். அது மாதிரி நம்ம அடுத்தடுத்து பார்ப்போம் தையல் முறை, அதுக்கப்புறம் இன்னும் எப்படி நம்ம டெய்லரிங்கை மேம்படுத்திக்கிறது, அப்போ புதிதாக டெய்லரிங் கற்றுக்கிறவங்க இந்த வருஷத்துலேருந்து நம்ம தையல் கற்றுக்கிறலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் இந்த சேனலை பயன்படுத்திக்கங்க. சப்ஸ்கிரைப் செஞ்சு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். அதை வச்சு தான் நான் அந்த சேனலை தொடர்ந்து நடத்துறதுக்கு எனக்கு ஊக்கம் கொடுக்கும். இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்புறம் நண்பர்களே, உங்களுடைய பொருளாதார அறிவை மேம்படுத்தவும், அப்புறம் பாதுகாப்பான முதலீடுகளை பற்றி போய் ஏமாந்துடாமல் பாதுகாப்பான முதலீடுகள் எப்படி நம்ம செய்கிறது அப்படிங்கிறத பற்றி உங்கள் நாலேஜை இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கும் தமிழ் ஸ்டாக் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நம்ம மீண்டும் சந்திப்போம். நன்றி.